வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். தமிழகத்தில் ஒட்டப்பட்ட பெரும் போஸ்டர், மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. மிக முக்கியமான ஒரு தகவல், ஒடிஷாவின் அரசியல் கலவரம் நிலவரம் தற்போது தமிழகத்தில் பேசுபொருளாகி போயிருக்கிறது அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா நண்பர்களே? நம்பித்தான் ஆக வேண்டும். என்ன ப்ரோ சொல்கிறீங்க, உண்மையாவா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா ஆமாம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒடிஷாவில் ஒரு ஐஏஎஸ் இருக்கிறார். அவர் வந்து ஒரு தமிழர், ஒரு தமிழர் அங்கே அவர் நிர்ணயிப்பது தான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். கிட்டத்தட்ட நவீன் பட்நாயக் அப்படின்றவர் யாருன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். ஒடிஷா மாநிலத்தின் ஒரே ஒப்பற்ற முதலமைச்சராக 25 ஆண்டுகள், அந்த மாநிலத்தின் 5 ஆண்டுகள் கொடுக்கலாம், சூப்பர் டூப்பர்னா 10 ஆண்டுகள் கொடுக்கலாம், சரி ஓகே, வலுவான தலைவர்னா 15 வருஷம் கொடுக்கலாம், 3 முறை தொடர்ந்து 25 வருஷம் யாருன்னா ஒருத்தர் கால் நூற்றாண்டுக்கு முதலமைச்சரானது யாருன்னா கொடுக்க முடியுமா? இவருக்கு கொடுக்குறாங்க. இப்போ மறுபடியுமே கூட முதலமைச்சராக வேண்டிய ஒரு தகுதியும் அனைத்துமே இவருக்கு மட்டுமே இருப்பதாக ஒடிஷாவை வளர்ச்சி பாதையை நோக்கி வந்து எடுத்து செல்வதில் நவீன் பட்நாயக் மிக மிக முக்கியமான ஒரு தலைவராக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே மோடி இருக்கிறார்ல, தமிழ்நாட்டுக்கு வரும்போது ஒரு பேச்சு, ஓகேங்களா, என்ன திருக்குறள் சொல்லுவார்னா, கற்க கடசட கடப்பன் நற்க அதற்கு தொகை அப்படின்லாம் பேசிட்டு இங்கே தமிழனுடைய பெருமையை எடுத்துரைப்பதாக காட்டிவிட்டு ஒடிஷாவுக்கு போய் என்னமா பேசுறாரு நம்முடைய மோடிஜி ஜி என்னமா பேசுறாரு? ஒடிஷாவை ஒரு ஒடியன் ஆளாமல் தமிழன் ஆள நினைப்பதா? ஏயா ஆலோசகர் தானையா கொடுத்தாரு, அதுக்குன்னு தமிழர்களை ஏன் இழுக்கிற? தமிழர் அல்லது தமிழ் வழியில் இருக்கக்கூடியவன் சொன்னா பிரச்சனை இல்லை, தமிழர்கள் ஆள்வதா, ஒரு தமிழ்நாட்டில் இருப்பவர் ஆள்வதா? என்ன இது பேச்சு சொல்லுங்க பார்க்கலாம். இதுல எங்கேயாவது டீ விற்றவன் முதல்ல பிரதமராக முடியுமான்னு சொல்லிட்டு நீங்க கேட்குறீங்களா? ஏன் யார் எந்த நாட்டில இருந்து யார் வேணாலும் டீ விற்ற நீங்கள் நாட்டின் பிரதமராக முடியவில்லையா, பிரதமராகவில்லையா? அதே போலத்தான் பொறாமை, வயிற்றெரிச்சல். நான் தான் சொல்லிட்டுல, பிஜேபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உருப்படியான எந்த விதமான ஒரு காரியத்தை வைத்துமே எதையுமே அவங்க வந்து பண்ண மாட்டாங்க, ஓகேங்களா? டெஃபினெட்லி not அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அதுதான் நிச்சயமாக தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒட்டப்பட்ட பெரும் போஸ்டர்களுடைய அரசியல் நிகழ்வுகள் பல்வேறு விதமான மாற்றத்தை நோக்கிய நகர்வுகளா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. ஸோ அது வெயிட் பண்ணி பாருங்க, வெயிட் வெயிட் அண்ட் சி அப்படின்னே வந்து நம்ம சொல்லலாம் நண்பர்களே. நிறைய மாற்றங்களை கற்றுத்தரப்போகுது அப்படின்றது இங்கே உறுதிப்பட நமக்கு தெரிகிறது. ஓகே, அந்த மாற்றங்கள் எதனை நோக்கிய அரசியல்களாக இருக்க போகுதுன்றது ரொம்பவே பெரிய திருப்பம் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ காலம் கடந்த பின்பு நிறைய மாற்றங்கள் நடக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஓகேங்களா? இதுதான் அங்கே ஹைலைட்டட் அப்படின்ற மாதிரி எதனா இருக்கும்னு எக்ஸ்பெக்ட்.